தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கல்லூரிகளில் பல்வேறு உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பதற்கு தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தம் 4000 பணியிடங்கள், 65 துறைகள். இதை பற்றிய முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் பணியாளர் தேர்வாணையம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிவிப்பில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாடு கல்வி நிறுவனங்களில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்காக 4000 நபர்களை தேர்வு பண்ண போகிறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பணியிடங்களுக்கு குறைந்தபட்சம் ஊதியமாக 57,700 ரூபாயிலிருந்து 1,82,400 ரூபா வரைக்கும் சம்பளத்தை வரையறை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்று பதவிக்கு போன முதல் மாதத்திலேயே DA, medical allowance, other allowance எல்லாம் சேர்த்து 80,000த்தில் ஸ்டார்டிங் சேலரி வாங்குவீங்க. Backlog vacancy 72, shortfall vacancy 4, special requirement presidency காலேஜில் ஒரு 3 வேக்கன்சி, கரண்ட் வேக்கன்சி 3921. ஆக மொத்தம் 4000 பணியிடங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பதவியை ஃபில் பண்ண போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் வெளியிட்ட தேதி 14 மார்ச் 2024. இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு ஆன்லைனில் 28/3/2024 தேதியிலிருந்து அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஏப்ரல் 29, 2024. ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் தேர்வு 4/8/2024. ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் டேட்டு நிர்வாக நலன் கருதி மாற்றி வைக்கக்கூட செய்வாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த இன்டிமேஷன் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் விடுவாங்க. ரிசல்ட் விட்டதுக்கப்புறம் தான் டேட் ஆஃப் இன்டர்வியூக்கான தேதியை அறிவிப்பாங்க. 4000 வேக்கன்சியை சப்ஜெக்ட் வைஸாகவும் கம்யூனிட்டி வைஸாகவும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 4000 போஸ்டிங்கில் 72 போஸ்டிங் பேக்லாக் வேக்கன்சி. இதற்கு முன்பு நடைபெற்ற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமில் ஃபில் ஆகாமல் இருந்த வேக்கன்சியை கம்யூனிட்டி வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஷார்ட்ஃபால் வேக்கன்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு 4. கரண்ட் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் 65 டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சியை இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. Bio chemistry 24 posting, biological science 1, botany 115, commerce computer application 14, commerce cooperation 14. இங்கிலீஷில் அதிகபட்சமாக இருக்குது 656 போஸ்டிங், எக்கனாமிக்ஸில் 161, ஃபுட் அண்ட் நியூட்ரிஷனில் 10 வேக்கன்சி, ஜியாலஜியில் 28, ஜியோகிராஃபியில் 78, ஹிஸ்ட்ரியில் 126 வேக்கன்சி, ஹோம் சயின்ஸில் 36, மேத்தமேட்டிக்ஸில் 318, மைக்ரோபயாலஜியில் 32, பொலிட்டிக்கல் சயின்ஸில் 37, ஃபிசிக்ஸில் 226.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் 80, சோசியாலஜியில் 3 வேக்கன்சி, சோசியல் ஒர்க்கில் 16 வேக்கன்சி, தமிழில் 569 வேக்கன்சி, டூரிசம் 12, விசுவல் கம்யூனிகேஷன் 29, சுவாலஜி 132, இது போன்ற 65 துறைகளில் 3921 வேக்கன்சியை லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸாமுக்கு இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணி தான் லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்குறாங்க. 100%ல் 69% இடஒதுக்கீடு மூலயமா ஃபில் பண்ணுவாங்க. அதில் பிசி கம்யூனிட்டிக்கு 26.5%மும், பிசி முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு 3.5%மும், எம்பிசி டினோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ்க்கு 31%மும், எஸ்சி கம்யூனிட்டிக்கு 15%மும், எஸ்சி அருந்ததியர் கம்யூனிட்டிக்கு 3%மும், எஸ்டி கம்யூனிட்டிக்கு 1%மும் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணி தான் இந்த வேக்கன்சியை வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ் வழியில் நீங்கள் ஸ்கூலும் டிகிரியும் முடிச்சிருந்தீங்கன்னா PSTM certificate வாங்கிக்கோங்க. PSTM certificate எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆஃப்லைன் மெத்தடில் கூட நீங்கள் PSTM certificate வாங்கிக்கலாம். அதுக்கான ஃபார்மெட்டை பிடிஎஃப்பில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைகளுக்கு டிட்டர்மினேஷன் ஆஃப் கம்யூனிட்டி, அவங்களும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு இடஒதுக்கீடு முறையில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். குறைந்தபட்சம் 55% மதிப்பெண்களுக்கு குறையாமல் இருக்கணும். எலிஜிபிலிட்டி கேட்டகரியில் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட் மூலயமா கூட நீங்கள் ப்ரிஃபரன்ஸுக்காக அப்ளை பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ். உங்களுடைய சர்டிஃபிகேட்டை ஒரிஜினலை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய 10th 12th mark sheet, உங்களுடைய டிப்ளமோ, யூஜி டிகிரி, பிஜி டிகிரி இதோடைய மார்க் ஷீட்டு எல்லா செமஸ்டருக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. டிகிரி அண்டு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் எம்ஃபில் டிகிரி, பிஎட் முடித்ததுக்கான டிகிரி சர்டிஃபிகேட், இது எல்லாமே semester all certificates, provisional degree certificates, இது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் இருக்குதான்றதையும் வீட்டில் செக் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஆன்லைனில் இல்லைனாலும் ஆஃப்லைனில் அட்டை ஷேப்பில் வச்சுருப்பீங்க, அதையும் நீங்கள் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். PSTM certificate, Tamil வழியில் கல்வி பயின்றதற்கான சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. PSTM சர்டிஃபிகேட்டில் அதிகமாக ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் ஈஸியாக நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் கடைசியாக படித்த காலேஜ் அல்லது இன்ஸ்டிடியூஷனில் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. கேரக்டர் சர்டிஃபிகேட் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி அதையும் வச்சுக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறதுக்கும் தேவைப்படும், அதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 230 மார்க்ஸு. பேப்பர் 1ல் 100 மார்க்கும், பேப்பர் 2ல் 100 மார்க்கும், வைவா இன்டர்வியூவில் 30 மார்க்கும், ஆக மொத்தம் 230 மார்க்கில் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2ல் 100 மார்க்கில் 50 1 மார்க் கொஷின் 50 மார்க், அதுக்கு 5 10 மார்க் கொஷின், அதுக்கு 50 மார்க்கு. ஆக மொத்தம் 100 மார்க்கு. பேப்பர் 1ல் 100 மார்க், பேப்பர் 2ல் 100 மார்க்ஸு, இன்டர்வியூவில் 30 மார்க்கு. ஆக மொத்தம் 230 மார்க்கில் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் இந்த மார்க்லேயே உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. 65 டிபார்ட்மெண்ட் உள்ள வேக்கன்சிக்கும் சிலபஸை கொடுத்துருக்குறாங்க. சிலபஸை பொறுத்த வரைக்கும் பிஜி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதனால் பிஜி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள புக்ஸை ரெஃபர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டியோடைய அப்ரிவேஷனை பேஜ் நம்பர் 34இல் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. பேஜ் நம்பர் 34 எடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக உள்ள அப்ரிவேஷனை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் படித்த கல்லூரி தற்போது க்ளோஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பேஜ் நம்பர் 37இல் உள்ள சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த எந்த யூனிவர்சிட்டியில் ஹெட்டில் படிச்சீங்களோ அந்த யூனிவர்சிட்டியோட ஹெட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய PSTM சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். நீங்கள் அரசு கல்லூரிகளில் தற்காலிக பணியாளராக பணிபுரிஞ்சிங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டை பேஜ் நம்பர் 39இல் கொடுத்துருக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி அந்த இன்ஸ்டிடியூஷனில் உள்ள ஹெட்டுக்கிட்ட சைன் வாங்கி வச்சுக்கோங்க. இன்டர்வியூ நடக்கும்போது இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மார்க்கு உயர்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தலை குனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து அரசு பணியில் நாளை பணியாற்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.